உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. எசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இன்றைக்கு உலக சூழல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடுகளுக்கு இடையே போர் சூழல் நிறைய இருக்கு இல்லையா? இந்த வன்முறை நாளுக்கு நாள் பெருகி கொண்டே வருது. அதாவது நாடுக்கு நாடும் போர் இருக்கு. ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்குமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், போர் போர்க்குணம் அதிகமா இருக்கு. குடும்பங்களிலும் வன்முறை, சமூகத்திலும் வன்முறை, இப்படி எல்லா இடங்களிலும் போர் குணமும் போர் சூழலும் வன்முறையும் அதிகமா பெருகி வர சூழல்ல எசாயா வந்து வாக்கு நமக்கு உண்மையா ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. என்னன்னா அவர் சொல்றாரு, இந்த போர்க்கருவிகள் உனக்கு எதிராய் எழும்புகின்ற விரோதமாய் வருகின்ற எந்த ஆயுதமும் எதிராக வாய்க்காதுன்றார். ஏன் அப்படின்னா எப்படி அவர் கரெக்டா சொல்றாருன்னா, இந்த போர்க்கருவிகளை யார் உருவாக்குறது அப்படின்னா மனிதன் தான் அந்த ஆயு அந்த ஆயுதங்களை தயார் செய்யறான். அப்போ இந்த போர்க்கருவிகளை தயார் செய்கிற மனிதனையே கடவுள் படைச்சார். அப்படின்னா கடவுள் எல்லாவற்றையும் அறிந்தவரா இருக்கிறார். இந்த போர் சூழலை அவர் ஒன்றுமில்லாமல் மாற்ற முடியும். அப்படின்னா இந்த போர்க்கருவிகளா இருக்கு என்னன்னா, இந்த போர்க்கருவிகளா விவசாய கருவிகளா மாற்று பெறும். ஈட்டிகள்லாம் அரிவாளா மாறும், மண்வெட்டிகளா மாறும். அப்ப எல்லாம் விவசாய கருவிகளாய் மாறும் பொழுது நாடு அமைதி பூங்காவாக மாறும். அப்போ ஒரு நாடுகளுக்கு நாடுகளுக்கிடையே ஏற்படுகின்ற அந்த போர் சூழலும் மாறும். நாம் வாழுகின்ற சமூகத்திலும் அமைதி நிலவும், நம்முடைய குடும்பங்களிலும் இந்த போர்க்குணம் இருக்கின்ற நிலையில எதிராக ஏதாவது வன்முறைகள் இருந்தால் அதுவும் ஒன்றுமில்லாமல் போகும். அதை ஆண்டவர் ஒன்றுமில்லாமல் ஆக்குவார். எப்போ அப்படின்னா ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை பற்றி கொள்ளும் பொழுது இதெல்லாம் நமக்கு நடக்குங்க. அப்போ இந்த போர் சூழலையும் போர் குணத்தையும் ஆண்டவரால் மாற்ற முடியும். இன்னைக்கு உங்களுக்கு எதிராக இருக்கிற எந்த மாதிரி ஆற்றல் இருக்கு, உங்களுக்கு எதிராக யாராவது எழும்பினாங்கன்னா அவர்களை எதிர்கொள்வதற்குரிய சக்தியையும் ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு கொடுக்கிறார். அப்போ உங்களுக்கு எதிராக எந்த போர் சூழலும் எந்த எதிரிகளும் உங்களுக்கு தோன்ற மாட்டார்கள். ஏனென்றால் ஆண்டவர் அவர்களை ஒன்றுமில்லாமல் மாற்ற முடியும். அப்ப அந்த சூழலை மாற்றுவார். அமைதியாக சமாதானமாக எல்லோரும் வாழ்வதற்கான சூழலை ஆண்டவர் இந்த நாளை ஏற்படுத்த போகிறார். ஆகவே நம்பிக்கையோடு இந்த நாளை தூங்குவீங்களா? ஆண்டவர் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு எதிராக இருக்கிற எந்த காரியமும் வாய்க்காமல் போக ஆண்டவர் நிச்சயமாய் செயலாற்ற போகிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுக்கு எதிராய் வருகின்ற எல்லா விதமான சூழலையும் மாற்றி அமைத்து சமாதானத்தின் வழியாய் நீர் எங்களை நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.